சினிமாவை பொறுத்தவரை நேற்றைய சாதனை முக்கியம் இல்லை, இன்னைக்கு என்ன பண்ண போறோங்கிறது தான்.
முதல் நாள் ஷூட்டிங் பண்ணி பல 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 மழை பெய்யும். ஐயோ என்ன மழை பெய்யுது அப்படின்னு பார்த்தா இவர், அண்ணே எல்லா ஷூட்டிங்கும் பெய்யும் இல்லை, அதான் இப்போ நிற்கும் பாருங்க, அப்புறம் நிற்கும், மறுபடியும் எடுப்போம், மறுபடியும் பெய்யும். பூமலை தூவி வசந்தங்கள் வாழ்க.
ஹலோ அண்ட் வணக்கம். இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷலான இன்டர்வியூல தான் நான் உட்காந்துருக்கேன். இந்த இன்டர்வியூல இருக்கிற ரெண்டு பேர் பத்தி சொல்லணும்னா, comedy king and comedy kingdom, இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து ஒரு பிளாஸ்ட் வந்து கன்ஃபார்ம் இருக்கு. And we have the very lovely Vaigai Puyal sir and our lovely talented director Sundar C sir. ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும், நல்லா நல்லா இருக்குமா, நல்லா இருக்கேன்.
ஒரே நிமிஷம், நம்ம மற்ற விஷயங்கள்லாம் பேசுறதுக்கு முன்னாடி ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் பண்ணிடணும். ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, பூனை கண்ணு, நல்ல கண்ணு, நல்ல கண்ணு, எல்லா கண்ணும் வந்துட்டு அப்படியே போயிட்டோம். பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் வந்துட்டு உங்க ரெண்டு பேரும் காம்பினேஷன் பார்க்க அவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்கோம். யார் கண்ணு வச்சாங்களா தெரியல சார்.
சுத்துனீங்கள இப்போ ஒரு சூடத்தை நடுங்கையில் வைங்க, வச்சு சுற்றுங்க.
ஆ ஓகே, இது நம் நம் வலிக்கும்ல, பாவம்ல,
சரி விட்டு போயிட்டு வெறுங்கையில் சுற்றுறீங்க, மனசார சுற்றிட்டீங்க.
மனசால அப்படியே என் மனசு மட்டும் இல்ல, பாக்குற எல்லாரோட மனசால சுத்திட்டேன் சார்.
ரைட். ஆ ஆ
சொல்லுங்க சார், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த காம்பினேஷன் நீங்க ரெண்டு பேரும் என்னைக்கு மீட் பண்ணீங்க சார்? ஃபர்ஸ்ட் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
நீ தினம் தினம் தான் மீட் பண்ணிக்கிட்டே இருக்கான், இருபது வருஷமாக மீட் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
அப்பா
ஆமாம்,
உண்மையை சொல்லப்போனால் முத முதல்ல அண்ணனை நான் மீட் பண்ணும்போது அவர் கால் அடிபட்டுருந்துச்சு.
கால் அடிபட்டு இருந்துச்சு.
கால் அடிபட்டுருந்துச்சு. என்னென்ன அடிபட்ட போது நடிக்க கூப்பிடுறீங்க அப்படின்னு. அப்போ தான் நாங்கள் உட்காந்து பேசி முடிவு பண்ணி அது வின்னர்.
அது அது வந்து வின்னர். ஆமாம், நான் சொல்கிற கிரியிலேருந்து வர்றேன்.
கிரி வின்னர் தானே ஃபஸ்ட்டு?
கிரி தானே முத படம் நம்ம வின்னரு.
இல்லை, வின்னர் வின்னர் ஆமாம். அப்புறம் ப்ரொடக்ஷனில் தான் கிரி.
அப்படியா? ஆமாம், கிரி நம்ம பேனரில் பண்ணது, நம்ம சொந்த பேனரில்.
ஆமாம்,
அண்ணே
கிரி பேனரில்.
ஆ
ஸோ அப்போ போ போகணும். ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது கால் அடிபட்டுருந்துச்சு.
சாரி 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 சாரி.
என்னென்ன அடிபட்ட போது கூப்பிடுறீங்க அப்படின்னாரு. விடுங்க, நான் அடிப்பட்டதே ஒரு சீனாக வச்சு பிளான் பண்ணுவோன்னு ஆரம்பிச்சது தான் வின்னர்.
ஒரிஜினலா அடிபட்டு இருந்துச்சு அப்போ அந்த சீன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்பா
அது மானசன் சரத்குமார் சார் இருக்கார்ல, அவர் படத்தில் ஒரு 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 பள்ளத்தில் வந்து குதிக்கிற மாதிரி சாட்டு.
ஆ
அது நானே உள்ளே போய் குதிச்சோன்னா ஒரு பாறையில் அடிபட்டு காலில் ஏர் கிராக் ஆயிடுச்சு. அந்த வலி இன்னும் இருக்குது.
இன்னுமா?
ஆமாம், அது அது அதுக்கு அந்த வலியோடு அப்படியே உள்ள பேண்டேஜ் போட்டு ஹாஸ்பிட்டலில் கிட்ட ஒரு ஒரு வருஷமாக இருக்கும்போது நம்மளுக்கு இப்போ இந்த படம் வர ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு முன்னால் அந்த இது சுந்தரா ட்ராவல்ஸு, அப்புறம் அந்த தவசி, இதெல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது மூணாவது படம் அந்த படம் வின்னர்.
வின்னர்.
வின்னர் வந்து truly it was a winner.
ஆ
இன்னைக்கு வரைக்குமே அந்த ஸோ அதனால இவங்க ரெண்டு பேரும் காம்பினேஷன் எனக்கு ரொம்ப என்ன பிடிக்கும்னா, இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஒரு சீன் பார்க்குவோம், அந்த டைலாக் ஒரு ஒரு பிக்சர் வந்துட்டு பேச முடியுமானா அந்த அந்த டைலாக்ஸே வந்துட்டு நாங்களே அந்த டோன்லேயே சொல்லுவோம். ஸோ கண்டிப்பாக வந்து இதுக்கு முன்னாடி வந்து மூவி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒரு ஒர்க் இருக்கும்ல, உங்க நீங்க ரெண்டு பேரும் ஒன்றா ஒர்க் பண்ணும்போது என்ன நடக்கும்? எனக்கு ரொம்ப க்யூரியஸாக இருக்கு. எப்படி நீங்க வந்துட்டு ஸ்கிரிப்ட்லாம் ரெடி பண்ணிட்டு அந்த ஸ்கிரிப்ட் அப்படியே எடுத்துட்டு போய் அப்படியே கன்வெர்ட் ஆகுமா இல்லை என்ன ஆகும் சார் behind scenes?
ஆக்சுவலாக ஸ்கிரிப்டில் இருக்கிறது டுவெண்ட்டி பர்சன்ட் தான் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். ஏன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா உட்காந்து கதை பேசுவோம்.
Ah
நான் அப்புறம் வெங்கட் என் கூட இருக்கார், ரைட்டர் அவர் இருக்கார், கதை பேசுவோம். ஸோ பேசி முடிச்சதுக்கு இது வந்து ரஃப் டிராஃப்ட், அதுக்கப்புறம் லைன் ஐடியா இருக்கும்.
ஒரு லைனு.
அதுக்கப்புறம் வந்து அதை ஒரு ஐடியா பண்ணிட்டு அப்புறம் வடிவேலனும் அவங்க நம்ம வெங்கட்லாம் மீட் பண்ணுவாங்க. அது அடுத்த வருஷன் வரும்.
ஓகே,
இது வந்து ஐம்பது பர்சன்ட் வருமானே, இப்போ இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் ஆகும்.
ஆ ஆமாம் ஆ
மீதி ஐம்பது பர்சன்ட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்கில் வந்து டெவலப் ஆகும்.
ஆன் the spot ஃபுல்லாவே.
அது வந்து ஒரு இனிமையான பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது இவர் அது ஒவ்வொரு சீனை இம்ப்ரூவைஸ் பண்ணி.
லொக்கேஷனை பார்த்தோன்னே வந்துடும். அது அப்படி லொக்கேஷன் அமைச்சு கொடுப்பாங்க. அது ஆண்டவன் செல்ல எங்களுக்கு அமையும். அமைஞ்சோடனே ரெண்டு பேருமே முருகன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப வணங்கக்கூடிய ஆளுங்க நாங்கள். அவர் சுந்தரனுங்கிறது அது அது முருகனுடைய பேர் தான். வடிவேல் அதாவது தெய்வத்தை ரொம்ப அதிகமாக ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவங்க நாங்கள் ரெண்டு பேரும். அந்த மாதிரி சேரும்போது உள்ளே போகிறப்ப ஒரு போன உடனே ஸ்பாட்டுக்கு போனாவே இந்த படத்தை கூட பார்த்தீங்கன்னா போன உடனே மழை பெய்யும்.
ஆ
முதல் நாள் ஷூட்டிங் பண்ணி பல பல பழப்பும் மழை பெய்யும். ஐயோ என்ன மழை பெய்யுது அப்படின்னு பார்த்தா இவர் அண்ணே எல்லா ஷூட்டிங்கும் பெய்யும் இல்லை, அதான் இப்போ நிற்கும் பாருங்க, அப்புறம் நிற்கும், மறுபடியும் எடுப்போம், மறுபடியும் பெய்யும், மறுபடியும் நிற்கும், மறுபடியும் பெய்யும், மறுபடியும் இந்த கேப்பில் பூரா எடுத்துக்கிட்டே இருப்போம். அதானே உண்மை.
ஆமாம்,
ஆமாம், அந்த மாதிரி லொக்கேஷனே எங்களுக்கு அப்படியே அது வரும்போது அந்த பூமலை தூவி வசந்தங்கள் வாழ்க அந்த மாதிரி
ஆ கேட்கவே ரொம்ப
முத முதல்ல வந்து என்னோட பேனர் ஆரம்பிக்கிறோம். முதல் நாள் ஷூட்டிங் வந்து கும்பகோணத்தில். அப்போ ஒரு மூணு வருஷம் அங்கே மழை இல்லை.
ஓகே.
நான் ஃபஸ்ட்டு நாள் ஷூட்டிங் என் ஓன் ப்ரொடக்ஷன், மழை பெய்யுது கிரி.
கிரி
இப்போ எனக்கு பயங்கர ஷாக் என்னென்னா, நாங்களாம் வெளியில் பிளான் பண்ணியிருந்தோம் ஷூட்டிங், வேறு வழி இல்லாமல் என்னடா பண்ணுறதுன்னு உள்ள அவசரமாக ஷூட் பண்ணோம். ஃபஸ்ட்டு ஷாட்டு வடிவேலன் வச்சு தான். நீங்கள் அந்த இட்லிக்கு சட்னி கிட்னி தான் இருக்குன்னு சொல்கிற சீன் வந்து அவர் கும்பிட்டு திரும்புவார்.
ஆமா.
என் பேனரில் வந்து முதல் ஷாட்டு. அப்புறம் நான் சென்டிமெண்ட்டாக சொன்னேன், நான் முருக பக்தர், முருகர் ஃபோட்டோ கும்பிட்டு திரும்புவார்.
ஆ
நான் வந்து சொன்னேன், முருகரை பார்த்துட்டு வடிவேல் திரும்புறாரு, என் பேனர் ஆரம்பிச்சிருங்கன்ட்டு. அது ஆரம்பிச்ச நல்ல நேரம், more than twenty years banner நல்லபடியாக போயிட்டுருக்கு.
ah
அன்றைக்கி லைட் இல்லாமல் எடுத்த சீன் தான் அந்த அக்கா காமெடி.
லைட்டே இல்லாம இவ்ளோ ஐகானிக்கா.
ஒரே ஒரு பல்ப் மட்டும் தான் இருந்துச்சு. அந்த லைட் சோர்ஸில் எடுத்தது தான் அந்த ஒரு சீன்.
நைட்டு வெளியில் இருக்க வெளிச்சத்தையும் சேர்த்து.
ஆமாம்,
உதாரணத்துக்கு ஒன்று சொல்லவா மலையை பற்றி?
ஆ சார், ஆ சொல்லுங்க சார்.
உதாரணத்துக்கு சொல்ல பாருங்க. நேற்று கேஸ்ட் ஆடியோ ஃபங்க்ஷன் காலையில் ஒரு மணி நேரம் மழை. எப்படி மழை நின்றுது?
சம் கொ- கொட்டி எடுத்துச்சு சம்மர்ல.
இவ்வளோ நாள் ஃபுல் வெயில் கொளுத்திட்டு இருந்தது.
ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வரவேற்குது. ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நாங்கள் எல்லோரும் பயந்துட்டோம், அன்றைக்கி இன்னும் ஆடியோ ஃபங்க்ஷன் என்ன இப்படி பெய்யுது, சாயங்காலம் வரைக்கும் பெய்யுமா பார்த்தா காலையில் ஒரு மழை அடித்தா அந்த இடமே குளு குளுன்னு ஆகி போய் இந்த படத்துடைய தயாரிப்பாளர் ஐயா அவரே சொல்கிறார், இன்றைக்கி மழை பெஞ்சு எல்லாரும் வந்து அவ்வளோ நேரத்தெல்லாம் சூடு முந்தானத்து, அந்த சூடெல்லாம் இல்லாமல் அழகா குளு குளுன்னு ஊட்டியில் ஆடியோ ஃபங்க்ஷன் நடந்த மாதிரி இருந்துச்சு.
ஆனா நான் ஆக்சுவலா ஜென்யூனா யோசிச்சேன், இவ்வளோ நாள் வெயில் போயிட்டே இருக்கே, டக்குன்னு ஒரு நாள் மழை பெய்யுது.
அது என்னைக்கு பாருங்க,
ஆனா நீங்க மழை சொன்ன கணக்குல வந்துட்டு எங்கேயோ கரெக்ட் ஆகுறது.
ஓப்பன் ஓப்பன் ஸ்டேடியம் வேறு, ஓப்பன் ஓப்பன் ஏரியா, அது ஒரு அரங்கத்துக்கு கூட கூட கிடையாது, ஓப்பன் ஏரியா. ஆனால் மழை காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம் பெஞ்சிச்சுன்னா அப்போ இந்த படத்துக்கு பெரிய இந்த படமே இந்த படத்துடைய அம்சமே வேறு மாதிரி மாறுது. இந்த இந்த படம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நல்ல ஸ்கிரிப்டு என்ன செய்யும்னா அதே நம்மளை தேடி வந்து என்னை வந்து எடுங்கடா ஆகணும். அது மாதிரி இந்த கதை அதான் எங்களை தேடி வந்து இந்த படத்தை எங்களை ரெண்டு பேரும் சீக்கிரம் உடனே எடுத்து உடனே பண்ண சொல்லிடுச்சு.
இது ரொம்ப ஃபாஸ்டா நடந்த ஒரு விஷயம்.
ஃபாஸ்ட்டாக நடந்த விஷயம் அது. இந்த கதை சும்மா பேசலாம், என்ன உண்மையானே சும்மா பேசலாம், பேசணும் கட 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 கடன்னு வேலை முடிஞ்சு டக்கு முடிஞ்சு.
ஆமாண்ணே.
ஆனால் ரிலீஸ் தான் லேட்டு எங்களுக்கு, ஏப்ரலில் பண்ணிக்கணும் டப்புன்னு. ஆனால் படம் ஃபாஸ்ட்டாக முடிஞ்சு வேலையெல்லாம் முடிஞ்சு படம் ரெடி. ஆனால் இப்போ பண்ணுறத விட பேசாமல் ஏப்ரலில் பண்ணிடலாமா அப்படின்னாரு. ஆனால் ரொம்ப நல்லதுண்ணே, பிள்ளைகள்லாம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், நல்ல லீவ் டைம், அருமையான விஷயம் அப்படின்னா கரெக்டாக அதே மாதிரி வந்து அமைஞ்சு அழகாக அன்றைக்கி உங்கள் பக்கத்தில் உட்காந்து பேட்டி கொடுத்துருக்கோம். அண்ணே
சார், ஆனா சத்தியமா சொல்லணும்னா சின்ன வயசுல இருந்து வந்து உங்க நா- நாங்க வந்து உங்க காமெடி சீன்ஸ் பார்த்து என்ஜாய் பண்ணாம இருந்தது இல்ல.
ம்
இன்னைக்கு வரைக்குமே அது வந்து எவ்வளோ வாட்டி பார்த்தாலும் திருப்பியும் திருப்பியும் அதே ஒரு எனர்ஜி, அதே ஒரு வைப் வந்து எப்பவுமே இருக்கு.
ஆ
ஸோ கண்டிப்பா எனக்கு தெரிஞ்ச ஏப்ரல்ல ரிலீஸ் பண்றது ஒரு கிரேட் ஐடியா. ஏன்னா எங்க சின்ன ஜென்ரேஷனும் வந்துட்டு இதே இது பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கும் வந்து.
ஆமாம் ஆமாம் நல்ல நல்ல அருமையான டைம் அது. இது ரொம்ப எல்லாருமே எங்கள் எங்கள் ஃபேமிலியில் கூட சொன்னாங்க, ரொம்ப பசுமையான நேரம், குழந்தை குட்டிகளுக்கெல்லாம் ஒரு வந்து அதான் ஒரு திருவிழா மாதிரி அது.
ஆமா. சம்மர்ங்கிறது பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் லீவு, இன்னொரு பக்கம் எல்லா tamilnadu ஃபுல்லா மா மாரியம்மன் கோயில் ஃப- திருவிழா நடக்கும்.
ஆமாம் ம்
எல்லா கோயில் திருவிழா நடக்கும்.
ஆ
ஸோ அந்த திருவிழா கொண்டாட்டத்தோட gangers கொண்டாட்டமும் சேர்ந்து ஓஹோன்னு இருக்கும்.
சிரிக்கணும், ஜனங்கள் நல்லா சிரித்து வாழணும், சிரித்து சிரித்து சிரிச்சுட்டே இருக்கக்கூடிய அளவுக்கு இந்த படத்தை sundarc அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு. படத்தில் அவரும் நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் அவரும் ஹீரோவாக நடித்தது எனக்கு, அவர் ஹீரோவாக நடித்து அவர் டைரக்ட் பண்ண பண்ணால எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ரெண்டு பொறுப்பு, ரெண்டு ஜாப்பையும் அவர் எடுத்துக்கிட்டார், பிடிச்ச ஜாப்பையும் எடுத்துக்கிட்டார்.
பிடிச்ச ஜாப் எல்லா
ஆமாம், எல்லாம் அவரே வச்சுருக்காரு. வச்சு அடித்து நொறுக்கி கரெக்டாக பிளான் பண்ணி, எதாக இருந்தாலும் பிளான் பண்ணி பண்ணணும். நம்ம படத்தெல்லாம் சொன்னோம், ஏன்னா இதெல்லாம் சொன்னோமா, போக்கிரியா?
ஆமா.
ஆ போக்கிரி தானே, போக்கிரி.
எதையும் பிளான் பண்ணி பண்ணணும். ஆமா, ஆமா.
ஆ அது மாதிரி ஒரு உண்மை உண்மையிலே அழகாக பிளான் பண்ணி பண்ணி அழகாக அது பண்ணி முடிச்சாங்க. அந்த படத்தை ரொம்ப குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு பெரிய அழகாக ஒரு நிறைய கை நிறைய வாய் நிறைய சாக்லேட் கொடுத்த மாதிரி இருக்கும்.
ஆஹா, நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் அந்த சாக்லேட்காக. அண்ட் அது மட்டும் இல்லை சார், உங்ககிட்ட எனக்கு வந்துட்டு நான் ரொம்ப அட்மயர் பண்ண ஒரு விஷயம் என்னன்னா, ஆல்மோஸ்ட் தேர்ட்டி இயர்ஸாக வந்துட்டு இருக்கீங்க சார். அண்ட் எந்த ட்ரெண்டாக இருந்தாலும் you keep matching to it. Last year வந்து பார்த்தீங்கன்னா till your movie it was like a little up and down season for tamilcinema. ஆனால் உங்கள் படம்க்கு அப்புறம் அது ஒரு ஹையாக போச்சு. அண்ட் இப்போ ஜான்ல வந்து எடுத்தோன்னே இன்னொரு ஹை. அண்ட் இப்போ வந்து தேர்ட் ஹேட்ரிக்காக கேங்கர்ஸும் வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு வந்து எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கணும்?
இப்போ சொல்ல போனால் டென்ஷனாக ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இன்னொரு ஒரு வாரத்தில் படம் ரிலீஸ் ஆக போகுது. ஆடியன்ஸுக்கெல்லாம் அந்த படம் பிடிச்சி மிகப்பெரிய வெற்றி படமாக அமையணுங்கிற அந்த மனநிலை தான் இப்போ டென்ஷன் தான் இருக்குது. ஏன்னா சினிமாவை பொறுத்தவரை நேற்றைய சாதனை முக்கியம் இல்லை, இன்றைக்கி என்ன பண்ண போகிறோங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
கண்டிப்பா சார்.
ரெண்டு பேரும் சேர்ந்தவொடனே ஜனங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ நான் இப்போ பார்த்திபன் நானும் சேர்ந்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி இப்போ சுந்தர்ஜி நானும் சேர்ந்தா அப்போ மக்களுக்கு என்ன பதினஞ்சு நிமிஷம் கேப்பு விட்டது ஒரு வகையில் நல்லா தான் நல்லதுன்னு நினைக்கிறேன். அது ஏன்னு கேளுங்களேன், ஓயாமல் சேர்ந்துக்கிட்டே இருந்தால் கூட போர் அடிச்சிருக்கோம். இந்த கேப் விட்டு வந்தோடனே நீங்கள் ரெண்டு பேரும் சேர்றீங்களா, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தாச்சா, அப்போ ஓகே சூப்பர் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த பிரிஞ்சு இருந்து மறுபடியும் சேர்றப்ப ஒரு லவ்வர் லவ்வர் ஒரு ஒரு லவ் பார்ட்டியை சேர்றதில்ல, அந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தது வந்து ஜனங்கள் அடடா இப்போ ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்கய்யா பிரமாதமாக இருக்கேன், அதில் ஒரு சந்தோஷம். அப்போ அதில் நான் சந்தோஷம் இருக்குது, நம்பிக்கையும் இருக்குல்ல, எப்படி நம்மளை சிரிக்க வச்சிருவாங்க என்னென்ன.
ஆமாம், கண்டிப்பாக. ஸோ அந்த வகையில் வந்து gangers எனக்கு vadivelu எனக்கு எங்களோட முதல் படம் மாதிரி தான் நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ தமிழ் மக்கள் வந்து அதை ஒரு வெற்றி படமாக ஆக்குவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இல்லை, நம்ம ரசிக்கணும் ஒரு விஷயத்த, நம்ம ரசிக்கணும். இன்னொன்று வந்து இப்போ தலைநகரத்தில் டைலாக் வரும், எனக்கு எண்டே கிடையாதுடாங்கிற மாதிரி.
எங்கள் படத்துடைய எங்கள் படத்தில் நான் எங் ஆ நான் பேசுகிற டைலாக் எங்கள் படத்தில் பேசுகிற டைலாக்கை பூரா பூரா டைட்டிலாக வச்சு எத்தனை படம் ஹிட்டு கொடுத்துருக்காங்க அன்றைக்கி.
ஏங்க வருத்தப்படாத வாலிபர் சங்கம், நானும் ரவுடி தான். <laughs>